பயங்கரமா இருக்க உன்னை பார்க்கும்போது.
ம்.
நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன், நீ என்ன சொல்ற?
ஐயோ, ஏய் நீ என்னடா மாடா இல்ல மனுஷனாடா? முருங்கை காய்ச்சினா மூடாகும்டா முண்டம். சரி, அதுக்குதான் கல்யாணம் பண்ண நீ உனக்கு மூடாதான்னு பார்த்தானே கல்யாணமே பண்ண முடியும். வா போய் முருங்கக்காய்.
பிஞ்சாதான் இருக்கும், பிஞ்சு பார்க்க தான் பிஞ்சு, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப பஞ்சு.
ம் ம் இங்க பாருயா.
இருக்கிற லவ் பண்ற, புரிஞ்சுக்கோ என்ன.
முகம் பார்த்து நிம்மதி தனான தரர.
ஹை, எப்படி இருக்க?
ஏய் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
ஆ
மாமனை பத்தி என்ன வெக்கமா?
போடா, உன்னால வீட்டுல காலைல சண்டை தெரியுமா?
ஏன் என்னாச்சு?
நீ பாட்டுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்ட. எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா வேற வந்து அவன் என்ன ஃப்ரெண்டா தானே பழகுறான், என்ன கடிக்கணும்னு சொல்றான்.
ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிறது தானே வேணும். ம்,
அவன் அவன் சும்மா தான் சொல்றான்னு சொன்னிச்சு தெரியுமா உங்க வீட்டு.
ஏன் ஃப்ரெண்டு என்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? நான் கடைசி வரையிலும் காப்பாத்துவேன்.
எங்க எங்க அம்மா சொல்லுது, இல்லப்பா அவன் சும்மா சொல்றான், அவன் தங்கச்சி காலைல ஃபோன் பண்ணுச்சா, இல்ல அவன் சும்மா உன்னை விளையாட பன் பண்றாங்கன்னு சொல்லிடுச்சு.
ம் ம் பண்ணலாம் கிடையாது, உண்மையை தான் நான் சொல்றேன். நான் உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன், புரிஞ்சுக்கோ என்ன.
அப்படின்னா வா அங்க போய் முருங்கை முருங்கைக்காய் பறிச்சு வருவோம் வா வா வா, யாரும் இல்லை திருடிட்டு வருவோம் வா, நம்மளாம் திருட்டு முண்டோமாச்சே வா.
முருங்கக்கா முருங்கக்கா வேணாம், ஏ வேணாம் வேணாம் வேணாம், புடி நம்ம விளையாடுவோம்.
ஏய் குழம்பு வைக்கலாம்டா, முருங்கைக்காய் தின்னா மூடாகும்டா முண்டம்.
மூடு ஆகுறது இருக்கட்டும், நீ ஃபர்ஸ்ட் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நானு.
சரி, அதுக்குதான் கல்யாணம் பண்ண நீ உனக்கு மூடாதான்னு பார்த்தானே கல்யாணமே பண்ண முடியும். வா போய் முருங்கைக்காய் பறிச்சிருவோம் முருங்கை தோப்புல. எப்படி இருக்கு?
நல்லாதான் இருக்கு. தோப்பு தோப்புக்குள்ள முருங்கைக்காவை விட ஒன்னு ஒன்னை பார்க்கறது ரொம்ப அழகா இருக்க நீ, அப்படி பயங்கரமா இருக்க உன்னை பார்க்கும்போது.
வேற லெவல். ம்
நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன், நீ என்ன சொல்ற?
கல்யாணம் பண்றது இருக்கணும். என்ன என்ன பிஞ்சாவே இருக்கு காயெல்லாம்.
பிஞ்சாதான் இருக்கும், பிஞ்சு பார்க்க தான் பிஞ்சு, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப பஞ்சு.
ம் ம் இங்க பாருயா, நான் பஞ்சு, நீ கொஞ்சம் மூட்டு கிளம்பு. இந்த முருங்கைக்காய் பாரு,
முருங்கைக்காய் பிச்சுட்டு போவோமா? நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் ஏதாச்சும் ஆட்டையை போட்டு போலாமான்னு பாக்குறேன் தோப்புல.
நான் உன்னை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
அப்படிதான்
அப்ப இந்த பச்சை முருங்கைக்காயை சும்மா திம்பியா வாயால?
திம்பேன். தின்னு காமிக்கவா? தின்னு காமிச்சா நம்பிக்கிறியா?
முருங்கைக்காயை வேஸ்ட் பண்ண விரும்பல உன் மூஞ்சி. இதை தின்னு பார்க்கலாம்,
திங்கிற இதை தின்ன ஒத்துக்கல.
தின்னு ஃபர்ஸ்ட், அப்புறம் உன் கல்யாணத்தை நான் ஒத்துக்கிறேன். ஐயோ, ஏய் நீ என்னடா மாடா இல்ல மனுஷனாடா?
உனக்காக இந்த உயிர் என்ன எல்லாத்தையும் உனக்காக கொடுப்பேன்.
ஐயோ, ஏய் வயித்தால இதால புடிக்கல பாப்புது.
உனக்காக தானே போடு வைத்தார, வேற எதுக்காக?
சீ, எப்ப பார்த்தாலும் டபுள் மீனிங்லேயே இரு.
டபுள் மீனிங் இல்லை திவ்யா, நீ என்னைக்கு பக்கத்தில் இருக்கும்போது நான் லைஃப்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்க முடியா?
சரி அங்கிட்டு துப்பிட்டு பேசு, பாவம் நீயும் கஷ்டப்படுற. பாவம் கீழே துப்பு துப்பு.
போதாமா? நீ இன்னைக்கு உங்க அம்மா கிட்ட சொல்ற, நம்ம நாளைக்கு கல்யாணத்தை பண்றோம்.
ம் கல்யாணம் பண்ணி புள்ள எப்ப பெத்துக்கிறது?
பிள்ளை தானே, உடனே பிள்ளைய பெற்றுட்டு கல்யாணம் பண்ணுவோமா, கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளை பெற்றுக்கலாமா?
ம் ரெண்டு இந்த புள்ள ஃபர்ஸ்ட் பெத்துக்குவோம்.
சரி.
ஆ!
போலாமா?
சரி வா போவோம், படத்துக்கு போமா?
போலாம்.
ஏய் சரி, தண்ணி தொட்டில குளிக்கலாமா?
குளிக்கலாமா?
ஆ
குளிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோமா?
ம்.
இதுல இருந்து நம்மளோட லவ் ஸ்டோரி பயங்கரமா இருக்க போகுது.
ஏய் மோதிரம் வளையுது மென்டல்.
ஓ, இவ்வளோ மோதிரமா எனக்கு?
ஆ வல்ல வருவீங்க. அங்க பாரு வளைச்சிட்டுடா மோதிரத்தையே. தங்கம் என்ன விலை விற்கிது தெரியுமா?
நகையெல்லாம் வச்சிருக்கேன் நான். உனக்கு என்ன, இது என்ன பெரிய தங்கம்? நான் உனக்கு நிறைய வாங்கி தரேன். எங்க உனக்கு செயின் எல்லாம் வாங்கி தரேன், நீ வா.
என்ன தொடாத, ரொம்ப பாடுனா காப்பி ரைட் கொடுத்துருவான்டா, வாடா.
செண்பகமே சென்.